வணக்கம் நண்பர்களே, தமிழக அரசியல்ல முக்கியமான டாபிக்கை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன டாபிக்கு? தந்தி டிவிக்கு பிரதமர் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு பார்த்தீங்களா? அந்த நிகழ்ச்சி நேற்று வந்து டெலிகாஸ்ட் ஆனிச்சு. அந்த நிகழ்ச்சியில் அந்த நேர்காணலில் பிரதமர் முக்கியமாக என்னென்ன விஷயங்களை பேசியிருக்காரு அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டாக வந்து பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட் கேள்வியே என்னன்னா, தமிழகம் குறித்து நீங்கள் தமிழ்நாட்டுக்கு இதுக்கு முன்னாடி பல தடவை வந்திருப்பீங்க. அப்போ உங்கள்கிட்ட ரொம்ப எமோஷ்னலாக நீங்கள் தமிழகத்தில் கண்ட ஏதாவது காட்சிகள் இருக்கா, ஏதாவது ஒரு விஷயங்கள் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதுக்கு பிரதமர் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஏக்தா யாத்ரா பிரைம் மினிஸ்டர் போனார் பார்த்தீங்களா, ஒரு முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கன்னியாகுமரி டு காஷ்மீர் வரைக்கும் நடைப்பயணம், காஷ்மீரில் லால் சவுக்கில் நம்ம தேசிய கொடியை வந்து ஏற்றினார்ல, அந்த பயணம் தான் ஏக்தா யாத்ரா. கன்னியாகுமரியில தான் வந்து தொடங்கணும். தொடங்கி கன்னியாகுமரி அந்த ரீஜியனில் கிராமங்களில் வந்து நடந்து போகும்போது விவசாயி ஒருத்தர் கோவணம் தான் கட்டியிருந்தாரு, ரொம்ப வறுமையான ஒரு விவசாயி. எங்களை பார்த்த உடனே ஏன் நில்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஓடி வந்தாரு. ஓடி வந்து காஷ்மீருக்கு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்பட்டு எங்களுக்கு வாழ்த்து சொல்லி அவர்கிட்ட இருந்த பதினோரு ரூபாயை என் கையில வந்து கொடுத்தாரு. என்னுடைய பங்களிப்பு, மகிழ்ச்சியா போயிட்டு வாங்க, காஷ்மீருக்கு போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய உணர்வை வந்து வெளிப்படுத்தினாரு. அப்ப வறுமையான ஒரு சூழலையும் தன்கிட்ட இருந்த பதினோரு ரூபாயை என்கிட்ட வந்து கொடுத்து காஷ்மீருக்கு போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாரு. அதை நினைக்கும் போது இப்போவும் ரொம்ப எமோஷனலா இருக்கு. தமிழ்நாடு மிகச்சிறந்த ஒரு தேசிய மண் அப்படின்னு சொல்லிட்டு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. அடிச்சாரா மொத பாலே சிக்ஸரு அப்படிங்கிற மாதிரி பாஜகவினர் என்ன சொல்றாங்கன்னா, தமிழ்நாடு திராவிட மண் அப்படின்னு சொல்லிட்டு திமுக சொல்லிட்டு இருக்காங்க. தமிழ்நாடு எப்போதுமே தேசிய மண், ஆன்மீக மண் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் நெத்தி அடியா போட்டு அடிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. ரெண்டாவது என்ன அப்படின்னா, அதிமுக பாஜக கூட்டணி உடஞ்சிருச்சுல, இதனால உங்களுக்கு ஏதாவது வருத்தம் இருக்கா, பாஜகவுக்கு ஏதாவது பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு பிரைம் மினிஸ்டர் மோடி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, பாஜக அதிமுக கூட்டணி உடஞ்சது இருக்கு பார்த்தீங்களா, அது உண்மையிலேயே அதிமுகவுக்கு தான் பாதிப்பு. ஜெயலலிதா அவர்களை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி அஞ்சுல இருந்து அவங்க என் கூட வந்து ரொம்ப க்ளோஸா வந்து இருக்காங்க. என்னுடைய மிகச்சிறந்த ஒரு நண்பர் அவங்க. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்துடைய சிஎம் ஆக நான் வந்து பதவி ஏற்றேன் பார்த்தீங்களா. முன்னாடி பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ஒரு இஷ்யூ வந்துச்சு, என் மேல ஏகப்பட்ட குற்றங்களை வந்து சொன்னாங்க. ஆனால் அந்த நேரத்திலையும் ஜெயலலிதா அவர்கள் என் மீது நம்பிக்கை வச்சு என்னுடைய அந்த பதவி பிரமாண விழா இருக்கு பார்த்தீங்களா, அந்த விழாவுக்கு ஜெயலலிதா அவர்கள் வந்திருந்தாங்க. அந்த அளவுக்கு எங்களுடைய நட்பு வந்து ரொம்ப வலிமையானது அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் வந்து பேசியிருக்காரு. இன்னைக்கு வந்து அதிமுக இந்த முடிவு எடுத்திருக்காங்க பார்த்தீங்களா, இது ஜெயலலிதா அவர்களுடைய கனவை சிதைக்கக்கூடிய மாதிரி இருக்கு அப்படின்னு அதிமுகவினர் தான் வருத்தப்பட்டு இருக்காங்க. அதிமுகவுடைய தலைமை எடுத்த முடிவுக்கு அதிமுகவுடைய தொண்டர்கள் வந்து வருத்தப்பட்டு இருக்காங்க அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. ரெண்டாவது பாயிண்ட். மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, தெளிவா திட்டவட்டமா பிரைம் மினிஸ்டர் வரக்கூடிய மக்களவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு மிகப்பெரிய ஒரு ஆதரவு வந்து கிடைக்கும். அப்படி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு விழுகக்கூடிய ஒவ்வொரு வாக்குகளும் ஆன்டி dmk வாக்குகள் கிடையாது, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் கிடையாது, அது ப்ரோ bjp வாக்குகள். பாஜகவுக்கு ஆதரவு தெரிவித்து பாஜக சூப்பரா வந்து பத்து வருஷ கவர்மெண்ட்டை வந்து நடத்திருக்காங்க அப்படின்னு ஒரு நற்சான்றிதழை வந்து பொதுமக்கள் கொடுத்து பாஜகவுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு நினைச்சு விழுகக்கூடிய வாக்குகள். ஆன்டி dmk ஓட்ஸ் கிடையாது, ப்ரோ bjp ஓட்ஸ் அப்படின்னு பிரைம் மினிஸ்டர் குறிப்பிட்டிருக்காரு. இது மூணாவது பாயிண்ட். நாலாவது பாயிண்ட் அப்படின்னா, நாலாவது தான் நம்ம எல்லாரும் எதிர்பார்த்தது. அண்ணாமலை குறித்து உங்களுடைய பார்வை என்ன? அண்ணாமலையுடைய தலைமையின் கீழே தமிழக பாஜக வளர்ந்திருக்குன்னு நினைக்கிறீங்களா அப்படின்னு அசோகவர்சினி ஹரிஹரன் வந்து கேள்வி எழுப்பியிருக்காங்க. அதற்கு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள் வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, கடந்த ஐம்பது வருடமாக இந்தியா ஃபுல்லாக வந்து நான் வந்து டிராவல் பண்ணியிருக்கேன். ஜனசங்கம் சங்கத்தில் இருந்த காலத்திலிருந்து பல இடங்களுக்கு வந்து போயிருக்கேன். அப்படி தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கேன். தமிழகத்தில் நகராட்சி தேர்தல் நடக்குது அப்படின்னா ஒரு கேண்டிடேட்டை வந்து நிப்பாட்ட முடியாத சூழலில் இருக்கும்போது கூட, எங்கள் கட்சி வந்து இருக்கும்போது கூட அப்பையிலிருந்து நான் வந்து வேலை பார்த்துருக்கேன். பல தலைவர்களை வந்து எங்களுடைய கட்சி வந்து தொடர்ந்து வந்து மாறி இருக்கு. அந்த வகையில் இப்போ பாஜகவுடைய தலைவர் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் அவர் ஒரு யங்ஸ்டராக வந்து இருக்காரு. பொதுமக்களை வந்து நல்லா அட்ராக்ட் பண்றாரு, பொதுமக்களுடைய கவனத்தை வந்து ஈர்க்கிறாரு, இளைஞர்களை வந்து அட்ராக்ட் பண்றாரு. அது மட்டும் இல்லை, ஒரு நல்ல வேலையை வந்து தூக்கி எறிஞ்சிட்டு கட்சிக்கு வந்திருக்காரு. அவர் பணம் சம்பாதிக்கணும்னு நினைச்சிருந்தாரு அப்படின்னா அவர் திமுகவுக்கு போயிருக்கலாம், இல்லை அதிமுகவுக்கு போயிருக்கலாம். ஆனால் நாட்டு நலனே முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு பாஜகவில் வந்து சேர்ந்திருக்காரு அப்படின்னு மிகப்பெரிய அளவில் அண்ணாமலை அவர்களை பாராட்டி பேசியிருக்காரு பிரைம் மினிஸ்டர் மோடி அவர்கள். இப்போ திமுக வந்து என்ன பதிவுகள் போட்டாங்க அப்படின்னா, பிரதமர் பேசும்போது அண்ணாமலைக்கு ஒரு நல்ல ஜாதி பின்னணி இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காரு. அப்ப அண்ணாமலை அவர்களுடைய ஜாதியை பார்த்து தான் அவருக்கு வந்து மாநில தலைவர் பதவி கொடுத்தாங்களா அப்படின்னு இப்ப திமுக அதிமுகவினர் கேள்விகளை எழுப்புறாங்க. இப்ப பாஜகவினர் என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்கள் சொன்னதை தெளிவா வந்து கேளுங்க. அண்ணாமலை படித்தவர், யங்ஸ்டரா இருக்காரு, ஹார்ட் ஒர்க்கரா வந்து இருக்காரு, நல்ல ஒரு சமூக பின்னணி அவர்கிட்ட இருக்கு. அப்ப இதெல்லாம் பார்த்துட்டு அவர் பணம் சம்பாதிக்கணும் அப்படின்னு நினைச்சிருந்தாரு அப்படின்னா திமுக அதிமுக கிட்ட போயிருந்தா டெஃபினட்டா அவங்க வந்து அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. அண்ணாமலை போன்ற ஒருத்தரை வந்து வேண்டானா சொல்லுவாங்க, அக்செப்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனா அவருக்கு அது நோக்கம் கிடையாது. அவருக்கு நாடு நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதான் அவருடைய நோக்கம். அதனால bjp யில வந்து சேர்ந்திருக்காரு அப்படிங்கிறதான் பிரதமருடைய ஸ்டேட்மெண்ட். நல்லா தெளிவா போட்டு பாருங்க அப்படின்னு பாஜகவினர் பதிவுகளை போடுறாங்க. அடுத்து என்ன அப்படின்னா, அந்த காசி தமிழ் சங்கமம் அப்படிங்கிறதெல்லாம் நடத்திருக்கீங்க, இதெல்லாம் அரசியலுக்காக நடத்திருக்கீங்களா, வாக்குகளுக்காக நடத்திருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. அதற்கு பிரைம் மினிஸ்டர் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருவேளை இதெல்லாம் நடத்தினா ஓட்டு விழுகும் அப்படின்னு இருந்துச்சுன்னா எனக்கு முன்னாடியே இவங்க பண்ணியிருப்பாங்க, இந்தி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள்லாம் இருக்காங்க பார்த்தீங்களா, திமுக இவங்கெல்லாம் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனால் அப்படி பண்ணலையே, நான் அடிக்கடி இங்கே வரேன் அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் முன்வைக்கப்படுது, எலெக்ஷனுக்காக வரேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனால் அதில் ஒரு பர்சன்டேஜ் கூட வந்து உண்மை கிடையாது. நான் இந்தியா ஃபுல்லாக வந்து போய் பல மாநிலங்களுக்கு போய் வளர்ச்சி திட்டங்களை நான் வந்து தொடங்கி வச்சுக்கிருக்கேன். நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸுக்கு எவ்வளோ வாட்டி நான் வந்து பயணம் மேற்கொள்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்த பிரதமர்கள் யாராவது அடிக்கடி நார்த் ஈஸ்டர்ன் ஸ்டேட்ஸ்க்கு வந்து போயிருக்காங்களா? அப்போ வாக்கு வந்து எனக்கு முக்கியம் கிடையாது, நாடு எனக்கு முக்கியம். நாடுடைய டெவலப்மெண்ட்டுக்காக தான் நான் வந்து என்னுடைய எஃபர்ட்டை வந்து போடுறேன், தமிழ்நாட்டுக்கும் அதுக்காக தான் வரேன், தமிழ்நாட்டில் பல வளர்ச்சி திட்டங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் வரேன், இதுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பிரதமர் குறிப்பிட்டிருக்காரு. ரொம்ப ஒரு கிறிஸ்டல் கிளியரான ஒரு இன்டர்வியூவை பிரதமர் கொடுத்திருக்காரு. ஒரு மணி நேரம் அந்த நேர்காணல் வந்து நடந்திருக்கு. இந்த ஒரு மணி நேரத்தில் தெல்ல தெளிவாக ஃபென்டாஸ்டிக்காக பிரைம் மினிஸ்டர் அவருடைய பதில்களை கொடுத்திருக்காரு அப்படிங்கிறத நம்ம நேற்று வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம இன்னொரு விஷயம், ஆனால் இந்த இன்டர்வியூலே பிடிக்காதது என்ன அப்படின்னா உங்களுக்கு பிடிச்ச உணவு என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க நெறியாளர். அதற்கு நம்ம பிரதமர் வந்து உப்புமா அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிட்டிருக்காரு. உப்புமாவா? அதை பார்த்துட்டு எங்கள் அம்மா வந்து உங்க மோடிக்கே உப்புமா பிடிக்கும், நீ சாப்பிட மாட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நேற்றுல இருந்து டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஓகே, இந்த டாபிக் குறித்து உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.